ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமியின் கண்களை நன்றாக உற்றுப்பார். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது என்று அது சொல்வதை உன்னால் உணர முடிகின்றதா? நீ கேட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கிடைத்திடும் நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்தது அத்தனையும் நடந்திடும் நேரமும் வந்துவிட்டது. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளுமே உன் முயற்சியை வெற்றி படிகளாக மாற்றப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு என் பிள்ளை, நீ உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உனக்கான அந்த நாள் உன்னை தேடி நிச்சயமாக வரத்தான் போகிறது. உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் உன்னோடு துணையாக இருக்கிறேன் அல்லவா? நான் உன்னை எப்பொழுதும் கைவிட்டு விடமாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு சோதனைகள் வரலாமே தவிர ஒரு நாளும் தோல்விகள் வந்து விடாது. நீ அனைவராலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மதிக்கத்தக்க ஒரு இடத்திற்கு செல்லப் போகிறாய். மற்றவர்களின் பாராட்டினை நீ பெறத்தான் போகிறாய். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் அதிகமாக இருக்கிறது அல்லவா? அந்த நம்பிக்கையை உன் கண் முன்னால் நடத்தி காட்டத்தான் இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறேன். உன் அப்பன் நானாக உன்னிடத்தில் எத்தனையோ விஷயங்களை சொன்னாலும் உன் மனதின் ஓரத்தில் எதிர்காலத்தை பற்றிய பயம் கொஞ்சம் இருக்கிறது அல்லவா? முதலில் அந்த பயத்தினை நீ தூக்கி வெளியே எறிந்துவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நீ விரும்பிய வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக நீ வாழத்தான் போகிறாய். உன்னோடு நான் இருந்து காண நல்ல விஷயங்களை கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில் நடக்கின்ற சிறு சிறு குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நீ கண் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் ஒருபோதும் இல்லை. இந்த அப்பன் உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாமல் உன்னை காப்பாற்றி மீட்டு கொண்டு வந்து விடுவேன் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. இதுவரை நீ உன் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களையும் துன்பங்களையெல்லாம் கடந்து வந்து விட்டாயல்லவா? அதுவே மிக பெரிய சாதனைதான். ஏனென்றால் உன்னுடைய நிலைமை போல வேறு யாருக்கும் வந்து விடாது. அத்தனை கஷ்டங்களையும் ஒரு சேர நீ கடந்து வந்து விட்டாயல்லவா? இதற்கு பிறகும் நீ தைரியமாக இரு. நீ ஜெயிப்பதற்காக பிறந்த குழந்தை. என் செல்வமே, உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் எல்லாம் இன்னமும் இருக்கிறது என்றால் என்னிடத்தில் மனம் விட்டு நீ பேச வேண்டும். மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னிடத்தில் நீ பகிர்ந்து கொள்வாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த துன்பத்தையும் நான் போக்கி விடுவேன். உனக்காக அப்பன் இருக்கும் பொழுது எதற்காக எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, எனக்கு துணையாக யாருமே இல்லையே என்ற வார்த்தைகளை எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறாய்.
பிள்ளையே, நீ எப்பொழுதும் நம்பிக்கையோடு துணிந்து நில். நான் உன்னோடு மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் இருப்பவர்களோடும் நான் துணையாக இருக்கிறேன். இது உன் நினைவில் எப்போதும் இருக்கட்டும். நீ வருங்காலத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டு நிகழ்காலத்தில் உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்து விடாதே. தங்க பிள்ளையே, இனி வரக்கூடிய வருங்காலமானது மிகச் சிறப்பானதாக இருக்கப் போகிறது. அந்த வருங்காலத்தில் நீ நல்ல நிலையில் வாழத்தான் போகிறாய். ஏனென்றால் இன்று நீ செய்யக்கூடிய அத்தனை முயற்சிகளும் இன்னும் சில நாட்களில் உனக்கு வெற்றியாக மாறும். அதன் பிறகு உன்னுடைய வளர்ச்சியானது அபரிமிதமாக இருக்கும். எல்லோரும் ஆச்சரியப்படும்படியான ஒரு வாழ்க்கையைத்தான் நீ எதிர்காலத்தில் வாழப்போகிறாய். அதனால் நீ நம்பிக்கையோடு உன்னுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்து வந்தால் போதும். என் அன்பு குழந்தையே, இப்படி உன் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லும்போது உனக்கு சில நிராகரிப்புகளும் வரும். அதற்காகவெல்லாம் நெஞ்சம் உடைந்து விடாதே. அதாவது உன்னை ஒருவர் ஒதுக்குகிறார்கள் என்பதற்காக ஒரு நாளும் மனம் சோர்ந்து விடாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி வைக்கப் போகிறான் என்று அர்த்தம். விரைவில் வாழ்க்கையின் உச்சத்தை நீ அடையப் போகிறாய் என்றும் அர்த்தம். அதனால் சில விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தால் அதை ஏற்றுக்கொள்ள பழகு. உன்னிடத்தில் உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், உதாரணத்திற்கு உன்னிடத்தில் சொல்ல வேண்டுமென்றால், மூங்கில் எல்லாவற்றையுமே நாம் புல்லாங்குழலாக மாற்றிவிடுவது இல்லை. ஒரு சிலருக்கு மூங்கிலானது படகாக பயன்படுகிறது. சிலருக்கு மூங்கில் ஏணியை செய்து அதை பயன்படுத்துகிறார்கள். சிலர் அந்த மூங்கிலை பயன்படுத்தி வீடு கட்டி வசிக்கின்றார்கள். அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷம் மட்டுமே இருக்காது. ஒவ்வொரு விதமான சூழ்நிலையிலும் அதற்கு ஏற்றவாறு வாழ்க்கை முறையும் மாறிக்கொண்டேதான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் கடந்து வரக்கூடிய பாதையை எப்பொழுதும் நீ மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் கடந்து வந்த பாதையை சற்று நினைவு கொண்டால்தான் உனக்கே தெரியும் நீ எந்த அளவிற்கு மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் கண்டிருக்கிறாய் என்று. சகுனிகள் அதிகமாக நிறைந்த இந்த உலகத்தில் என் பிள்ளை, உன்னுடைய சத்தியத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இங்கு எதுவும் செய்துவிட முடியாது. புத்திசாலித்தனத்தோடு கொஞ்சம் சாணக்கியத்தனமும் இருந்தால் மட்டும்தான் இன்றிருக்கக்கூடிய உலகத்தில் பிழைக்க முடியும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய நீண்ட நாள் போராட்டத்திற்கு வெற்றியை நீயாகவே அடையும் காலம் நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறது. இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் உனக்கு ஆசைப்பட்டபடியே நடக்கத்தான் போகிறது. அவையெல்லாம் எளிதாக கிடைத்துவிட்டால் நிச்சயமாக எந்த ஒரு சுவாரஸ்யங்களும் இல்லாமல் போய்விடும் அல்லவா? பிள்ளையே, போராடி கிடைக்கின்ற வெற்றிக்குத்தான் எப்பொழுதுமே மதிப்பு அதிகம். நீ பெறப்போகின்ற வெற்றியும் வெற்றிக்கான மதிப்பும் அதில் உன்னுடைய உழைப்பின் காரணமாகத்தான் நடக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்வாய். அது உன்னுடைய உழைப்புக்கான வெற்றி மட்டும் அல்ல, உன்னுடைய நேர்மைக்கான வெற்றி. உன்னிடத்தில் வேஷம் போட்டு வாழ்கின்றவர்கள் ஒரு நாளும் நேர்மையாக இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் உன்னை எதையாவது சொல்லி மடைமாற்றம் செய்துவிட வேண்டும், திசை திருப்ப விட வேண்டும் என்றும் நினைப்பார்கள். அதிலெல்லாம் நீ கவனத்தை செலுத்தாமல் குதிரைக்கு கடிவாளத்தை கட்டிவிட்டது போல உன்னுடைய இலக்கை நோக்கி நீ பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு மேலே இருக்கின்றவர்களை பார்த்து நீ ஒரு நாளும் ஏக்கம் கொள்ளாதே. உனக்கு கீழே இருப்பவர்களை சற்று நீ உற்று நோக்கி பார்க்க வேண்டும். மேலே உள்ளவர்களை பார்த்து ஏங்கினால் உனக்குள் தாழ்வு மனப்பான்மை வந்துவிடும். அதுவே உனக்கு உனக்கு கீழே உள்ளவர்களை நீ பார்ப்பாயானால் எப்பொழுதுமே நல்ல தெளிவு கிடைக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. அதனால் எந்த நேரத்திலும் உன்னை யாரோடும் ஒப்பிட்டு பார்க்காமல் எப்பொழுதும் நீ நீயாக இருந்து கொண்டிருப்பாயானால் தன்னம்பிக்கை உன்னிடத்தில் அதிகமாக வந்துவிடும். பிள்ளையே, சூரியன் மறையும் பொழுதெல்லாம் அங்கே சந்திரன் தோன்றுகிறதல்லவா? அதுபோல உன் மீது இருக்கின்ற நம்பிக்கைகள் குறையும் பொழுது இந்த அப்பன் உனக்கு அவ்வப்போது சிறு சிறு வாய்ப்புகளையும் நல்ல சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து உன்னை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லப் போகிறேன். உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னை குறை சொல்பவர்களையும் நீ உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிட வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நீ வாழ்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் எதையுமே தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிடும். மனநிறைவோடு என்றும் இந்த அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.